என் பேர் சுதர்சன். இதோ இங்கே நான் பெரம்பூர் பகுதியிலேருந்து வரேன்.
ஆ ஆ
இப்போ நான் கேட்க போகிற கேள்வி வந்து மாணவர்களுக்கான வாழ்வாதாரத்தை பற்றின கேள்வி. ஏன்னா இன்றைய மாணவர்கள் தான் நாளைய தலைமுறையை வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக மாற போகிறவங்க. அவங்களுக்கு இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்குது. அந்த கல்லூரிகளில் ஒரு ஆண்டுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு கோடி மாணவர்கள் வந்து அவங்களோட பட்டப்படிப்பை முடிச்சுட்டு வெளியேற வந்திருக்காங்க. குறைஞ்சபட்சமாக ஒரு தொண்ணூறு லட்சம் பேர் ஏறக்குறைய வர்றாங்க ஒரு வருடத்துக்கு. இவங்களுக்கு இவங்களில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து சதவீத மாணவர்கள் மட்டும்தான் அரசு வேலை வாய்ப்பில் ஒரு டிஎன்பிசிலையோ ஒரு என்டிபிசி ஒரு ஆர்ஆ ஆர்ஆர்பிலையோ இதில் வந்து வேலை வாய்ப்பை தழுவி போயிட்டு இருக்காங்க. மற்ற ஒரு குறைஞ்சபட்ச மாணவர்கள் வந்து ஒரு தனியார் தொ தொழில் நிறுவனங்களிலேயோ இல்லை ஒரு தொழிற்சாலைகளிலேயோ ஒரு வேலை வாய்ப்பை தேடி போயிடுறாங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு குறைஞ்ச அதிகபட்சம் ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அவங்க அடுத்த கட்ட வேலை வாய்ப்புக்கான ஆதாரம் வந்து இந்த தமிழக அரசால இன்றைய வரையும் ஒரு தீர்வு கிடைக்கல. இப்போ நீங்க வந்து சொல்றது பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்க்கிறதா இருந்தாலும் சரி, வேளாண் தொழில் சேர்ந்த வேலைகளாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் அரச அரசுடைமையாக்கி அனைவருக்கும் வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ படித்து வந்த இளைஞர்களுக்கு எந்த மாதிரி வேலை வாய்ப்பை கொடுத்தா அவங்களோட வாழ்வாதாரம் அடுத்த கட்ட தலைமுறை நக நகர்த்தி போவோம் அப்படின்றது உங்களோட கருத்து?
இல்லை, அண்ணனுடைய இதில் இதில் அடிப்படையிலே நான் நமக்கு நிறைய தூரம் அதில் வேறுபாடு இருக்குது. ஏன்னா இந்த கல்வி வந்து அறிவுக்கான கல்வியா இல்லை, வாழ்க்கை நெறியை போதிக்கிற ஒழுக்க நெறி சார்ந்த கல்வியா இல்லை. நம்மகிட்ட இருக்கிற கல்வி முறை இது வியாபாரம் சார்ந்த கல்வியா இருக்கு. ஒரு இந்த பணத்தை கொடுத்து இந்த கல்வியை கற்றா இந்த வேலைக்கு போய் இவ்வளவு சம்பாதிக்கலாம், இப்படித்தான் இருக்குது. இப்போ அந்த மாதிரி இதில் இப்போ தம்பி உதயநிதியே சொல்றாரு பாருங்க, அவரு நல்லா படிச்சாரு, டாக்டர் ஆயிட்டாரு, நான் சரியா படிக்கல, துணை முதல்வர் ஆயிட்டேன் ஆயிட்டேன்ற மாதிரி கல்விக்கு இதுக்கு பார்க்குற வேலைக்கும் பொருத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் தான் வந்து பில்கேட்ஸு. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கரில் விவசாயம் பார்க்குறாரு. அவர்கிட்ட கேட்கும்போது நீங்கள் ஏன் இந்த வேலையை செய்கிறீங்கன்னா அங்கே தான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறாரு, அங்கே தான் நிரந்தர பொருளாதார இருக்குங்கிறாரு. அதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குதுன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கிற உளவியலா எந்த வேலையும் அரசு வேலைன்னா செய்யறதுக்கு ஆர்வமா இருக்கும்.
கண்டிப்பா.
அப்போ அது நம்ம மக்களை, எங்க மக்களை கிராமத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, அரை காசுனாலும் அரசாங்க காசா இருக்கிறது இருக்கணும்ப்பா, கா காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும்ப்பாம்பாங்க. என் மக்களுக்கு தெரியாது அந்த அரை காசும் கா காசும் கவர்மெண்ட்டுக்கு நம்ம மக்கள் தான் கொடுக்குறாங்கிறது தெரியாது. அப்ப அதனால அவனுக்கு உளவியலா என்னன்னா, ஐநூறு ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம், அது அரசாங்கம் கொடுக்குதுன்னா கவர்மெண்ட் வேலைப்பா, மாப்பிள்ளை என்ன வேலை, கவர்மெண்ட் வேலை அப்படிம்பா. அவன் ஐம்பது ஏக்கர் வச்சு விவசாயம் பார்த்தாலும் அதுக்கு மதிப்பு இருக்காது. ஐயாயிரம் சம்பளம்னால அரசாங்க வேலைன்னா கொடுத்துருவான். இப்ப அந்த நாள அரசு பணியாக நெசவு, பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல், இது இந்த மாதிரி இது இருக்குல்ல, இது சார்ந்த தொழில்களை இந்த இது வேலை வாய்ப்பை பெருக்கிட்டீங்கன்னா நீ வர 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 உனக்கு வேலை இருக்கும்.
இதுல வந்து எத்தனை சதவீதம் வரைக்கும் அரசு வேலையா அங்கீகரிக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் வேலை கொடுக்குறேங்கிற நீ என்ன எத்தனை சதவீதம்ன்ற?
ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி, ஓகே.
ஏய், எல்லாருக்கும் வேலை கொடுக்க, படிக்காத என் மக்கள் தான் தாளை துப்புரவு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது கவர்மெண்ட் வேலைன்னு தான் இருந்துச்சு. இப்ப தனியாருக்கு கொடுக்குறாரு, அதை தடுத்து போராடுறேன் கவர்மெண்ட் வேலையா கொடுன்ட்டு.
இப்ப இருக்கிற தமிழ்நாடு பாடநூல்
நான் படிச்சவனுக்கு மட்டும் இல்ல தம்பி, படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்குறேன்றேன்.
புரியுது, அனைத்துக்கும் அது புரியுதுண்ணே. இப்போ வந்து தமிழ்நாடு பாடநூல் வந்து இப்போ ஒரு சில மாணவர்களுக்கு வந்து அந்த பாடநூல்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு இப்போ இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ சிபிஎஸ்சியில் படிக்க பள்ளி மாணவர்கள் வந்து அவங்க கிட்ட அவங்க கிட்ட இருக்க பொருளாதாரத்தோட உயர் நிலையை தெரிஞ்சு அவங்க சிபிஎஸ்சியில் படிக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு ஏழை எளிய மாணவன் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து இல்லை ஒரு கிராமங்களிலிருந்தோ ஒரு அடித்தட்டு வர்க்கத்திலிருந்து வந்து ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனுக்கு அந்த பாடநூல் வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தவில்லை என்றால் நீங்கள் அந்த வளர்ச்சியை அடுத்த எதிர்கால சந்தையின மாணவர்களுக்கு மாற்றுதல்களை ஏற்படுத்தினால் அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும் என்றால் நீங்க பாடத்திட்டத்தை எந்த மாதிரி மாற்றலாம் என்று நினைக்கிறீர்கள்?
இவ்வளவுங்க நீ வந்து சொல்ற நம்ம கல்வி முறை என்பது ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லாது எல்லோருக்கும் சரியாக சமமாக தரமான கல்வியை கொடுக்கணும். ஒரு நாட்டின் செல்வத்திலே ஆக சிறந்த செல்வம் அறிவு செல்வம் தான். அந்த அறிவை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிர்காக்கும் மருத்துவமும் மக்களுக்கு தரமாக சரியாக எல்லாருக்கும் கிடைக்கப்பெற செய்ய வேண்டியது அரசின் கடமை. அதை நம்முடைய அரசு செய்யும். ரெண்டாவது, நம்முடைய அரசு என்ன செய்யுதுன்னா தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கும். உனக்கு புரியுதா?
இது வரைக்கும் தமிழக அரசு இது பண்ணல, நீங்க வந்தா இது பண்றேன்னு சொல்லுங்க. இது எல்லாருக்குமானதா இருக்கணும்னு நாங்க நம்புறோம்.
தனித்திறன் கல்வின்னா உனக்கு எப்படின்னு புரிஞ்சுங்கன்னா, இப்ப ஐயா அப்துல் கலாம் எந்த துறையில் சாதிச்சார்னு நினைக்கிறீங்க?
அறிவியல்,
அறிவியல். அது அவருடைய தனித்திறன். சச்சின் டெண்டுல்கர் எதுல சாதிச்சார்னு நினைக்கிறீங்க?
விளையாட்டுத்துறை,
விளையாட்டுல எந்த விளையாட்டு?
Cricket,
cricket. Usain Bolt எதுல சாதிச்சார்?
தடகள வீரர்,
நம்ம அப்பா இளையராஜாவும் சகோதரர் ரகுமானும் எதுல சாதிச்சாங்க?
இசையில்
நடிகர் திலகம் உலக புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞராக இருக்காரு, எதுல சாதிச்சார்?
நடிப்பு.
அப்போ ஒரு மனிதன் உலகத்தில் நோபல் பரிசு பெற்ற எல்லாரும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே துறையில் தலை சிறந்தவனா இருப்பான்.
விளங்குதா? ஒருவன் வந்து ஒரே துறையில் கூர்மையா கவனம் பண்ணா அவன் பூரா சாதிச்சவனா இருப்பான். அப்ப நீ பாடம் இருக்கலாம், ஆங்கிலம் படிக்கலாம், கணிதம் படிக்கலாம், அறிவியல் படிக்கலாம், புவியியல் படிக்கலாம், எதையும் படிக்கலாம். என்னன்னா உனக்கு பிடித்த உன்னுடைய ஆற்றல் எது, அதுலதான் உன்னுடைய திறனை நீ செலவிடணும். பாடுவதா பாடுவது, ஓடுவதா ஓடுவது, ஆ ஆடுவதா ஆடுவது. விளையாட புரியுதா உனக்கு? அந்த மருத்துவம் படிக்கணுமா அது, இல்ல அறிவியலா அது, பொறியியலா இது. ஒரே துறையில் ஒரு மாணவன் சிறந்து அதிலே கவனம் பண்ணாதான் அவன் சாதனையாளனா வர முடியும். அப்போ எல்லா பாடமும் துணை பாடம், தனித்திறன் ஆற்றல் தான் அவனுக்கு சிறப்பு பாடம். ஒன்று புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப நீ வந்து என்ன, நம்ம கல்வி முறை எப்படி மாறுதுன்னா அரும்பு மொட்டு மலர்னு மாறுது. நோ யூகேஜி எல்கேஜிலாம் தூக்கிறோம், தூக்கிட்டு எல்கேஜி யூகேஜிலாம் தூக்கிறோம், அரும்பு மொட்டு மலர்னு வச்சிடறோம். மூணு வயசுல ஒன்னாப்புக்கு சேர்க்கிறோம், அந்த அரும்புல சேர்க்கிறோம். எதுல சேர்க்கிறோம்? அரும்புல மூணு வயசுல சேர்க்கிறோம். அரும்பு மொட்டு மலர், இந்த மூணு வருஷத்துலையும் பிள்ளைகள் படிக்கக்கூடாது. பிள்ளைகளை ஆசிரியர்கள் படிப்பார்கள், பெற்றோர்கள் படிப்பார்கள். அவர்களுக்கு எல்லாம் இருக்கும், ஓவியம் வரைகிறது, விளையாட்டு, இசை எல்லாம் இருக்கும். எதில் ஆர்வமா இருக்கிறார்களோ அதை ஆறு வயசுல நம்ம அதை ஒன்னாப்பு சேர்ப்போம், ஒன்னாவப்புல சேர்ப்போம். தென்கொரியா உலகத்திலே கல்வியில முதல் நாடா இருக்கிற நாடு, எட்டு வயசுல பிள்ளைய ஒன்னாப்பு சேர்க்குது. நாம ஆறு வயசுல சேர்க்கிறோம். அவனுமாவும் இல்லை இவனுமாவும் இல்லை, ஆறு வயசுல எடுத்துக்கிறோம். ஆறு வயசுல ஒன்னாப்பு சேர்க்கும் போது ஒரு சான்றிதழ் கேட்கிறோம் பெற்றோர்கிட்டையும் ஆசிரியர்கிட்டையும், உங்க பிள்ளைக்கு எதில் ஆர்வம் இருக்குதுன்னு கேட்கிறோம். இந்த மூணு வருஷத்துல படிச்சிருக்காங்களா ஆசிரியர்கள் அந்த பிள்ளைய, இவனுக்கு வந்து இவன் பேரு முத்துக்குமரன், இவனுக்கு இசையில ரொம்ப ஆர்வமா இருக்கு, எப்ப பார்த்தாலும் அவன் பாடிட்டே இருக்கிறான், இவன் ஓவியம் நல்லா வரைகிறான், இவன் விளையாட்டுலயே ஆர்வமா இருக்கிறான், அதுல நல்லா ஓடுறான். அப்போ இந்த ஓடுறதான் அவனுக்கு கல்வி, மற்றதெல்லாம் துணை பாடம். இப்ப ஓடுறதுல சிறப்பா ஓடிட்டான்னா அவன் பாஸ் ஆயிடுறான், தேர்ச்சி பெற்றுறான். ஒருவேளை ஆங்கிலத்துல தோற்றுறான், கணத்துல கணக்குல தோற்றுறான், அறிவியல தோற்றுறான்னு அவன் ப்ரொமோட் ஆயிடுறான், அவன் பாஸ் ஆயிடுவான், தேர்ச்சி பெற்றுவான். எதுல தோற்றப்படாது? ஓடுறதுல தோற்றக்கூடாது. உங்களுக்கு புரியுதா? இப்போ நீங்க இந்த சூப்பர் சிங்கரு சி தமிழ்ல வருதுல இந்த இசை நிகழ்ச்சியில, அதுல பா படிக்கிற பிள்ளைகள்லாம் பாடிக்கிட்டே இருக்குது. ஆனா பாடி உலக புகழ் பெற்று உலகெங்கும் பாடி பெரிய செல்வந்தர்களாயிருக்கு.